Some men have difficulty in performance, uh, particularly ஒரு performance on demand. அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் they have difficulties. இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரிமெச்சூர் இஜாக்குலேஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு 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 டைம் பீரியட் வரைக்கும் அவங்களால எரெக்ஷனை மெயின்டைன் பண்ணாதான் கரெக்டாக வெஜைனால போய் செமனை டெபாசிட் பண்ண முடியும். And that is very very important ஃபர்டிலிட்டிக்கு. But certain men அந்த எரெக்ஷனை ஹோல்ட் பண்ண முடியாமல் அஹெட் ஆஃப் டைம் அவங்க வந்து வெளியிலேயே செமனை வெளியேற்றிடுவாங்க. அது ப்ரிமெச்சூர் இஜாக்குலேஷன் சொல்கிற ஒரு சுச்சுவேஷன். சில பேருக்கு வந்து அந்த தப்பு நடக்கிறது தெரியும். பல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த மாதிரி ஒரு இவெண்ட் நடக்கிறதே புரியாது. ஸோ செக்ஷுவல் ஆக்டிவிட்டியை புரிஞ்சுக்கிறது வந்து அத்தியாவசியம். ப்ரிமெச்சூர் இஜாக்குலேஷன் இருக்கிறவங்களுக்கு போதிய மெடிக்கேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ மருத்துவ ஆலோசனை அணுகி டயபெட்டிஸ் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணால் கண்டிப்பாக ப்ரிமெச்சூர் இஜாக்குலேஷன் ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியும்.